Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு tech fats பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் இருப்பாங்க. ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைங்க கையில் ஆண்ட்ராய்ட் மொபைல் வந்து கம்பல்சரியாக வாங்கி கொடுத்துட்றாங்க பேரண்ட்ஸு. வாங்கி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா online class படிக்கிறதுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. பட் அவங்க வந்து உண்மையாகவே online class மட்டும்தான் படிக்கிறாங்களா பார்க்குறாங்களா, இல்லை மற்ற விஷயங்கள்லாம் எப்படி வந்து பார்க்குறாங்க, அதை பார்க்குறது வந்து எப்படி பேரண்ட்ஸ் வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இருக்கிறதுலே ஒரு முக்கியமான வீடியோங்க. நம்ம சேனலில் நிறைய மேக் மணி ஆன்லைன் கண்டென்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து பண தேவையை வந்து பூர்த்தி செய்யும் அந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி வீடியோ. பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய வீடியோ. நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நான் வந்து ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், யார் வேணாலும் இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிடுங்க. டீச்சர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது tech fats இல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைங்க எப்படி வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து பார்க்காம தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களுடைய ஃபோன் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை டீச்சர்ஸாக இருக்கலாம், நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாகவே இருக்கலாம். ஏன்னா அந்த வீடியோ யார் வேணாலும் பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். உங்களுடைய குழந்தைங்களுடைய மொபைல் எடுத்துக்கிட்டு யூடியூப் போங்க. யூடியூப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே ரைட் சைடில் வந்து லோகோ கொடுத்துருப்பாங்க. இந்த லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் வந்து செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஜென்ரல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழேருந்து ரெண்டாவது இடத்துல வந்து ரெஸ்ட்ரிக்டட் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மோடை வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. இதை எனபிள் பண்ணிங்கன்னா உங்களுடைய குழந்தைங்க online class ஐ தவிர யூடியூப்குள்ளே போனாங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியும். அதாவது இப்போ நிறைய ரீசெண்டாக வந்து டிக்டாக்ல இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸ்லாம் யூடியூப்பில் குதிச்சிட்டாங்க. நிறையா பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி மாற்றி மாற்றி திட்டி திட்டி போட்டு யூடியூபே நாஸ்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தடுக்க முடியும். அதுக்காக இந்த மோடு வந்து நம்ம வந்து ஆன் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மெத்தட் வந்து ப்ளே ஸ்டோரில் ஒரு சில செட்டிங்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அவங்க தேவையில்லாத ஆப்ஸு தேவையில்லாத மூவிஸ்லாம் பார்க்குறத நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே ரைட் சைடில் ஐக்கான் இருக்கு இல்லையா, அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு கீழேருந்து ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபோர்த் ஆப்ஷன் வந்து ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பேரண்டல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து ஆஃபில் இருக்கும் மேனுவலாக. நீங்கள் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. எனபிள் பண்ணிங்கன்னா பின் நம்பர் வந்து செட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு 4 டிஜிட் நல்லா ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு 4 டிஜிட் பின் வந்து செட் பண்ணுங்கள்.
அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா மேலே வந்து எனபிள் ஆயிரும். கீழே ஆப்ஸ் அண்ட் கேம்ஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் குழந்தைங்களோட ஏஜ் வந்து 7 வயசு ஆகுது அப்படின்னா அந்த 7ங்கிறத மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே காடிட்னு கொடுத்தீங்கன்னா 7 வயசுக்கு ஏற்ற மாதிரியான கண்டென்ட் ஆப்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஷோ ஆகும். தேவையில்லாத 18+ கண்டென்ட்லாம் அவங்களுக்கு வந்து வராது. அது மூலியமாக நிறைய விஷயங்கள் அவங்களை வந்து அவாய்ட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் மூவிஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல யூ மட்டும் வேணுமா, இல்லை யூஏ வேணுமா, ஏ வேணுமா, எஸ் வேணுமான்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து யூ மட்டும் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு காடிட்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தைங்க மொபைலை நீங்கள் அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அவங்க online class ஐ தவிர வேறு ஏதாச்சும் உள்ளே போனாங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் வராது. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீச்சர்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் உங்கள் பேரண்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுங்கிறது வந்து தெரியறது கிடையாது. ஏன்னா ஆன்லைனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்ல விஷயத்துக்கு மட்டும் நம்ம வந்து பயன்படுத்தணும்னா அது நல்லது, கெட்ட விஷயத்தை பயன்படுத்தினா அது வந்து கெட்டதாக மாறிடும். அதனால செக்யூராக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டெக் ஃபேட்ஸோடு சந்திக்கலாம். Thank you.